ஓம் நமோ வெங்கடேஷாய. திருப்பதி பக்தர்களுக்கு பல பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அப்பப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த கோயில்கள், மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த கோயில்களுக்கும் நேரில் போய் தரிசனம் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோவில் அந்த மாதிரி தான் பழமை வாய்ந்த ஒரு நரசிம்மர் கோயில் பற்றி பார்க்க போகிறோம். சென்னையிலேருந்து செங்கல்பட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி சிங்கப்பெருமாள் கோயில்னு சொல்லிட்டு ஒரு இடம் வரும். பஸ்ஸில் போனாலும் பார்ப்போம், ட்ரெயினில் போனாலும் பார்ப்போம். இங்கே பாடலாத்ரி நெற்றிக்கண் நரசிம்மர் கோயில் இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த நரசிம்மர். இந்த கோயில் பற்றின இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அவசியம் போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் போயிருந்தாலும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக போன வியாழக்கிழமை தான் கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷணம் செய்தாங்க. அதனால் நேற்று கொஞ்சம் மழை விட்டதுனால இப்போ ரீசெண்டாக தான் சம்பிரோக்ஷணமும் இந்த கோயிலில் செய்திருக்கிறதுனால போய் தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். சென்னையிலேருந்து நம்ம போகிறோம் அப்படின்னா எலக்ட்ரிக் ட்ரெயினே உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். 10 ரூபாயிலேருந்து 15 ரூபாய் ஒன் வே உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. சிங்கப்பெருமாள் கோயில் ஸ்டாப்பிங்கில் இறங்கிக்கலாம். பஸ்ஸில் போனாலும் ஸ்டாப்பிங் உண்டு. இல்லை உங்கள் ஓன் வெஹிக்கிளை கூட ஈஸியாக நம்ம ரீச் ஆகிக்கலாம். செங்கல்பட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி வரும் இந்த சிங்கப்பெருமாள் கோயில். பாடலாத்ரி நெற்றிக்கண் நரசிம்மர். கொஞ்சம் மழையெல்லாம் பெஞ்சதுனால ரோடெல்லாம் ஈரமாக இருந்தது. சாயந்தரம் 4 மணிக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். 4:30 மணிக்கு தான் சாயந்தரம் நடத்திருக்கிறாங்க. கோயில் இப்போ ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணி ரெனோவேஷன் பண்ணி இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி போனதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. மூலவர் நரசிம்மர் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இது. 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில். மூலவர் நரசிம்மர் நல்லா பிரம்மாண்டமாக இருப்பார். அமர்ந்த கோலத்தில் ஒரு திருப்பாதம் மடித்த மாதிரியும் ஒரு திருப்பாதம் தொங்க விட்ட மாதிரியும், 4 கரங்கள், சங்கு சக்கரம், இன்னொரு கரம் அபயஹஸ்தம். நீ என்ன ப்ராப்ளமோட வந்தாலும் சரி எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அபயஹஸ்தம். இன்னொரு திருக்கரம் அவர் தொடை மேலே வச்சிட்டு இருப்பார். ஸோ 4 திருக்கரங்களோட பெருமாள் நரசிம்மர் அமர்ந்த கோலத்தில் இருப்பார். நெற்றிக்கண்ணா நமக்கு சிவபெருமான் ஞாபகம் வருவார். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்துட்டிங்கன்னா நரசிம்மரும் சேர்த்து ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா இங்கே இருக்கிற மூலவர் நரசிம்மருக்கு 3 கண்கள், வலது கண், இடது கண், நடுவில் நெற்றிக்கண்ணும் இருக்கும். பெருசாக பெருமாள் அமர்ந்த கோலத்தில் இருப்பார் நரசிம்மர். அப்படி அவர் கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி நின்று கும்புறத்துக்கு போகிறப்போ 2 கண்களையும் பார்க்கலாம். அந்த நெற்றிக்கண்ணை ஒவ்வொரு முறையும் ஆரத்தி காமிக்கிறப்போ பக்தர்களுக்கு சேவை சாதிப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். எப்படின்னா பெருமாளோட திருநாமம் இருக்கும், கற்களால் பதிக்கப்பட்ட திருநாமம். ஆரத்தி காமிக்கிறப்ப மட்டும் அந்த திருநாமத்தை தூக்குறப்போ நெற்றிக்கண் மேலே வெள்ளி பட்டை சாத்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆரத்தி காமிக்கிறப்போ மட்டும்தான் பார்க்க முடியும். ரொம்ப நல்லா இருக்கும். அப்பாடா இதை பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். பழமை வாய்ந்த கோயில் குடவரை கோயில். இப்போ நம்ம போகிற இடம்க்கு ரைட் சைடில் தான் மூலவர் பெருமாள் இருப்பார்.
லக்ஷ்மி நரசிம்மர், ஆழ்வார், தாயார் அகோபிலவள்ளி தாயார் தனிச்சன்னதியில் இருப்பாங்க. ஸ்ரீ ஆண்டாள் தனிச்சன்னதியில் இருப்பாங்க. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக சம்பிரோக்ஷணம் செய்திருக்கிறாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நேற்று இந்த நேரத்துக்கெல்லாம் கோயிலில் இருந்தேன், இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த தாட்டே இருக்குது எனக்கு. இப்போ லெஃப்ட் சைடில் நம்ம பார்க்குற இடத்துல தான் இதுக்கு முன்னாடி கடை வச்சுருப்பாங்க. பொடி தோசை இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம், மிளகு பொடி தோசை. இப்போது உள்ள கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணிட்டதுனால வெளியில் வச்சுருக்குறாங்க, கோயில் உள்ளே இல்லை. பிரகாரம் சுற்றி வர்றப்போ வெங்கடாஜலபதி, திருப்பதி பெருமாள் இருப்பார். கோயிலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிரகாரம் அப்படி சுற்றுற மாதிரியும் இருக்காது, மலையை ஃபுல்லாக இறங்கி ஏறுற மாதிரியும் இருக்காது. அப்படியே கீழேந்து வர்றப்போ மலையில் ஏறுற மாதிரி படிக்கட்டெல்லாம் தாண்டி தான் போயிட்டு அப்படியே கீழே இறங்கணும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கோயில். 1000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த பாடலாத்ரி நெற்றிக்கண் நரசிம்மர் கோயில். மூலவர் உக்கிர நரசிம்மர். ஜபாலி மகரிஷிக்கு உக்கிர கோலத்திலேயே காட்சி கொடுத்துருக்கார். பிரதோஷம், பௌர்ணமி இங்கே கிரிவலம் வர்றது ரொம்ப விசேஷம். கடன் பிரச்சனை, வீடு வாங்குறதுல ஏதாவது ப்ராப்ளம், இல்லை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக குழந்தை பாக்கியம், இங்கே வந்து தொட்டில் கட்டினா அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வருஷத்துக்கு ஒரு முறை நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துடுவோம். இப்போ ரீசெண்டாக சம்பரோக்ஷணம் நடந்ததுனால நேற்று போயிட்டு வந்தேன். லைட்டாக தூரிச்சு, பட் நின்றுச்சு அது கூட. ஸோ பெருமாள் இப்படி தான் இருப்பார். நீங்கள் இப்போ அந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரியே இருப்பார். அந்த திருநாமம் தூக்கி நெற்றிக்கண் காமிப்பாங்க நமக்கு. வெள்ளி பட்டை சாத்தியிருப்பாங்க அந்த நெற்றிக்கண்ணுக்கு. அந்த தரிசனத்துக்கு ஈடே கிடையாது, அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படியே இவ்வளோ பெருசாக இருப்பார் பெருமாள் உட்காந்த கோலத்தில். ஒரு திருப்பாதம் மடித்து வச்சுக்கிட்டு, ஒரு திருப்பாதம் கீழே தொங்க விட்டுக்கிட்டு ரொம்ப அழகாக இருப்பார். தாயார் அகோபிலவள்ளி தாயார், அவங்களும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இப்போது சம்பரோக்ஷணம் நடக்கிறதுனால கொஞ்சம் க்ரௌடு இருக்குது. ஜென்ரலாக வீக் டேஸில் நார்மலாக போனோம் அப்படின்னா க்ரௌடு இருக்காது. இப்போ கூட கோயில் திறக்கிறதுக்கு 4:30 மணி ஆனதுனால கொஞ்சம் க்ரௌட். நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் க்ரௌடு இல்லை. ஸோ இந்த மரம் ரொம்ப விசேஷம். குடவரை கோயில். ஸோ அப்படியே மேலே போயிட்டு வர்றதே நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிரிவலம் ரொம்ப விசேஷம் இங்கே. அதே மாதிரி மிளகு பொடி தோசையும் ரொம்ப விசேஷம். திருநீர்மலையில் கூட மிளகு பொடி தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி சாதமும் சரி, இங்கேயும் நல்லா இருக்கும். கோயில் உள்ள கடலில் வெளியில் வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயருக்கும் தனிச்சன்னதி இருக்குது. அப்படியே கொஞ்சம் படிகள் மேலே ஏறி கீழே இறங்கிடலாம். ஓரளவுக்கு நடக்க முடிகிறவங்க நம்ம ஏறி இறங்கிடலாம், கஷ்டம்லாம் கிடையாது. மினிமம் ஸ்டெப்ஸ் தான்.
நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். போயிட்டு வந்தால் அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். அப்பாடா பெருமாளை இன்னைக்கு பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஓரளவுக்கு எங்கெங்கே விசேஷமாலாம் நரசிம்மர் இருக்காரோ அந்த கோயில்களும் கவர் பண்ணிக்கிட்டே வரேன். நேர்கோடு நரசிம்மர் ரொம்ப விசேஷம். அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய விசேஷமாக சில நரசிம்மர் கோயில் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் கவர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த மாதிரி இந்த கோயில் ஒன்ஸ் இன் அ இயர் நாங்கள் வந்துடுவோம். நீங்கள் வந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். இல்லைனாலும் எப்போ நீங்கள் செங்கல்பட்டுக்கோ சென்னை பக்கமாக வந்தால் கூட ஆன் the வே தான், மிஸ் பண்ணாமல் வாங்க. 1000 இயர்ஸ்க்கு மேலே உள்ள பழமையான கோயில். மூலவர் உக்ர நரசிம்மர், பாடலாத்திரி நரசிம்மர், உற்சவமூர்த்தி, லக்ஷ்மி நரசிம்மரும் இருக்கார். மூலவர் திருப்பாதத்துக்கிட்டே ஒரு நரசிம்மர் இருப்பார். ஸோ இந்த வீடியோ மூலமாக நீங்களும் ஒரு கிரிவலம் வந்துட்டீங்க, ஒரு பிரதட்சணம் வந்துட்டீங்க. ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம் நம்ம பிரதட்சணம். போயிட்டு வாங்க. இப்போ தான் ரீசெண்டாக சம்பிரோக்ஷணம் நடந்திருக்கிறதுனால 48 நாளுக்குள்ளார போனால் கும்பாபிஷேகம் அன்னைக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸிலி ரீச்சபிள் தான். சிங்கப்பெருமாள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மெயின் ரோடுக்கு வந்து ஜஸ்ட்டு சிக்னலில் நீங்கள் சேஃபாக க்ராஸ் பண்ணலாம். சிக்னல் க்ராஸ் பண்ணி ஆர்ச் போட்டிருப்பாங்க. அது உள்ளே என்டர் ஆனீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கூட கிடையாது இந்த கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு. ஃபஸ்ட்டு லெஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். அங்கே கேட்கணுன்னு கூட கிடையாது. நல்லா பெருசாக ஆர்ச் போட்டிருப்பாங்க. கோபுரம் கூட மெயின் ரோட்லேருந்தே பார்த்தா தெரியும். சின்ன லெஃப்ட்டு தான் அது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனித்து திரும்பிக்கோங்க. புளிக்காய்ச்சல் வாங்கினேன் அந்த கடையிலேயே 100 ரூபாய்க்கு சூப்பராக இருந்தது. பெருமாள் கோயில் புளியோதரை மாதிரியே நல்லா இருந்தது. இது மிளகு பொடி தோசை, 2 தோசை 60 ரூபாய். டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கோயில்கள் பற்றி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அண்ட் திருப்பதி பற்றி எவ்ரிடே யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். நீங்கள் தர்ஷனத்துக்கு போகிறப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் கேளுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும். Thank you.